உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அகமதாபாத் விமான விபத்து நடந்து முடிந்து 8 நாட்களாக இருக்கு. 8 நாளுக்கு அப்புறம் ஒரு சில உண்மைகள் உடைந்து இருக்கிறது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரே ஒரு நபர் வந்து தப்பித்தார் இல்லைங்களா? அந்த தப்பித்த நபர் மீது சந்தேகம், மர்மம் இதுவும் வந்து உடைந்திருக்கிறது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நபரிடம் விசாரணை நடந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? 12ஆம் தேதி விபத்து நடந்தது. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இதை பற்றி வீடியோஸ் வந்து இந்தியா லெவல்லையும் சரி, தமிழ்நாட்டு அளவையும் சரி, வேர்ல்டு லெவலையும் சரி, அவ்வளோ வீடியோஸ் வந்து வந்தது. எவ்ரிடே வந்து இந்த அகமதாபாத் விபத்தை பற்றி 2 வீடியோ இல்லை ஒரு வீடியோவாவது நம்ம அப்டேட் பண்ணியிருந்திருக்க முடியும். ஆனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, எல்லா வீடியோஸ், பைலட் பேசுகிறது எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை நோட் பண்ணி அதுலேயும் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசி இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் Sha boo three ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவ்வளோ ஒர்க் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்காக வந்து பண்ணுறேன். நார்மலாக நம்ம ஊரில் அந்த விக்டிம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தாங்க செம்மடி அடிப்பாங்க. அது என்னன்னு தெரில, நம்ம ஊரில் எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரே ஒரு நபர் 242 பேர் வந்து பயணம் பண்ணதில் ஒரே ஒரு நபர் விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அப்படின்ற நபர், அவர் லண்டன் போகிறதா இருந்தார். அவர் இந்தியாவில் இருந்தவர் தான். 15 வருஷமாக வந்து பிரிட்டனில் வந்து குடியுரிமை பெற்றுட்டு போயிட்டார். ஸோ அந்த நபரை ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட சந்தேகங்கள். இவர் உண்மையாகவே பயணம் பண்ணாரா அப்படின்றதில் ஆரம்பித்து, எப்படி தப்பிச்சாரு அப்படின்ற கேள்வியிலேருந்து ஆரம்பித்து, அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது புதுசாக ஒரு வீடியோ வந்திருக்கு, அவர் விபத்து அந்த பக்கம் நடக்குது, இந்த பக்கத்துல இருந்து நடந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு வீடியோவும் வந்து வைரல் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது வந்து சதி இருக்கா, இவருக்கும் இந்த விபத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இவர் கூலாக நடந்து போயிட்டு இருக்காரு, அதையும் தாண்டி நடந்து போகும்போது கேஷுவலாக நடந்து வந்துக்கிட்டே இருக்காரு, ஒரு இடத்துக்கு அப்புறம் வந்து நொண்டி நொண்டி நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள். இந்த கேள்விகளெல்லாம் கேட்டது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பொலிட்டீஷியன் நார்த் இந்தியாவில் கேட்டிருந்தாங்க, ஜேர்னலிஸ்ட் கேட்டிருந்தாங்க, ஒரு சில நெட்டிசன்ஸும் வந்து கேட்டிருந்தாங்க. ஜென்ரலாக ஒரு மிகப்பெரிய விபத்து நடக்குது அப்படின்னா எல்லா ஆங்கிள்லையும் யோசிக்கணும் அப்படின்றது உண்மைதான், எல்லாத்தையும் விசாரணைகள் பண்ணணும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் விக்டிமையும் சேர்த்து சந்தேகப்படுறதுன்ற ஒரு கோணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலரான நபர் அதில் தான் பயணம் பண்ணாருக்குன்றதுக்கான எல்லா எவிடன்ஸும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்த்தா அவர் லண்டனில் ஆடை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு, இந்தியாவில் மீன்பிடி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பிரதரோட தான் வந்திருக்காரு, அஜயோட. வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கிளம்ப போகும்போது இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு. 6 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காரு மனுஷன். அந்த மனுஷனை பற்றி ஒரு சில சந்தேகங்கள் எழுப்பப்படும் போது அவருடைய பெயின் எப்படி இருக்கும், என்னடா இது இவ்வளோ பெரிய விஷயத்திலிருந்து பழச்சு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில்லியனில் ஒன்று தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த விபத்து நடக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த ஃப்ளைட்டு போய் மாட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு நொறுங்கியிருக்கு இவருடைய பகுதி, இவர் உட்கார்ந்த பகுதி பர்டிகுலராக நொறுங்கியிருக்கு. அந்த இப்படிப்பட்ட ஒரு செகண்டில் அவர் வந்து கீழே அவரே வந்து அப்படி அப்படி அந்த ஃபோர்ஸில் வந்து கீழே விழுந்திருக்காரு. விழுந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா கட்டடம் இல்லாமல் இருந்ததுனால வெளிவந்து கீழே விழ முடிந்தது. அங்கே மண் இருந்ததுனால அவர் தப்பிக்க முடிந்தது. ஒரு 6 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து இப்போ தன்னுடைய பிரதருடைய இறுதிச் சடங்குல வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக அவர் அழுது அந்த இறுதிச் சடங்கை வந்து கடந்தார். நான் சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய உண்மைத்தன்மை, அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி எல்லாமே வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ அவர் தப்பிச்சதுக்கு சந்தோஷப்படணுமே தவிர அவரை சந்தேக கண்ணோட்டத்தில் பார்க்கறதுன்றது எல்லளவும் சரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட விசாரணை நடத்தினதில் ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். அதையும் தாண்டி இன்னொரு நபரிடமும் விசாரணை பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப வியர்டாக இருந்தது. அதை பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தில் போன பயணிகள் அவங்களுடைய பேக் ஸ்டோரி இது எல்லாமே பேசப்பட்டது. ஆனால் அங்கே அந்த பர்டிகுலரான இடத்துல பாதிக்கப்பட்ட டாக்டர்ஸ், உயிரிழந்த டாக்டர்ஸ் வந்து ஒரு 38 பேருக்கு மேலே இருப்பாங்க. அவங்கள பற்றி நிறைய பேர் வந்து பேசலை. ஸோ அந்த ஆங்கிளில் வந்து நான் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பர்டிகுலரான அந்த கட்டடத்தில் போய் ஃப்ளைட் வந்து மோதிச்சு பார்த்தீங்களா, அது ஒரு ஐசோலேட்டடான ஒரு பகுதி அந்த மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே சாப்பிட்றதுக்கான கேண்டீன் வந்து இருந்திருக்கு, ஹோட்டல் கேண்டீன் மாதிரி ஒரு கேண்டீன் வந்து இருந்திருக்கு, யூஜி ஹாஸ்டலும் இருந்திருக்கு. இதை பற்றி ஒரு சில டாக்டர்ஸ் பேசும்போதே வந்து பயந்து பயந்து பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அந்த ஷாக்லேருந்து வெளியே வரல. அந்த பர்டிகுலரான கேண்டீனில் 12:30 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் ஏகப்பட்ட க்ரௌடு இருக்குமாங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்து அங்கே சாப்பிட வந்து வருவாங்களாம். ஏன்னா அங்கே தமிழ்நாட்டு உணவு, குஜராத் உணவு, அப்புறம் பஞ்சாப் உணவு, ஜெயின் உணவு, இப்படி பல வகையான உணவுகள் கிடைக்கும் அப்படின்றதுனால 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் நல்ல கூட்டமாக இருக்குமா. இந்த விமான விபத்து 1:40 அந்த டைமில் அரௌண்ட் நடந்ததுனால அந்த கூட்டங்கள் இல்லை. அதனால 38 மருத்துவர்கள் மட்டும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, ஒரு சிலருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுவே அந்த ஃப்ளைட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்திருந்தது அப்படின்னா யோசிக்கவே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டாக்டர் வந்து இதை பற்றி இன்டர்வியூ கொடுக்கும்போது ஆக்சிடென்ட் வந்து ஆச்சு, அந்த ஃப்ளைட் வந்து ஒரு 625 அடி உயரத்தில் போகும்போதே வந்து இந்த விபத்து வந்து ஏற்பட்டுருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கட்டடத்தில் மாட்டிக்கிச்சு. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். 241 பயணிகள், அதுக்கப்புறம் அங்கேருந்து 38 மருத்துவர்கள், இவங்க எல்லாம் வந்து உயிரிழந்திருக்காங்க. மிக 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 வருத்தமான ஒரு விஷயம்தான். அந்த நாள் இந்திய வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி தான். இருந்தாலும் எங்களுக்கு ஆறுதல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைட்டு கொஞ்சம் தள்ளி சில அடிகள் தள்ளி இந்த பக்கம் விழுந்திருந்தது அப்படின்னா அங்கே பிஜே மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த பிஜே மெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பழைய பில்டிங் தான். எப்படி வந்து இப்போ தமிழ்நாடு இருக்குது, சென்னை இருக்குன்னா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அப்படின்றது எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல்ன்றது எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி குஜராத்தினுடைய பெரும்பாலான மக்கள் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஸோ ஒர்க் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ், சீனியர்ஸ், ஜூனியர்ஸ், படிக்கிற டாக்டர்ஸ் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களே 100க்கு மேற்பட்டவர் இருப்பாங்க. அது போக நர்சஸ் இருக்காங்க.
இப்படி ஏகப்பட்ட பேர் பணிபுரியக்கூடிய ஒரு இடம். எப்படி வந்து 10 நிமிஷம் முன்னாடி அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகியிருந்தா அந்த கேண்டீனில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்களோ, அதே மாதிரி சில மீட்டர் சில அடிகள் இந்த பக்கம் தாண்டி அந்த ஃப்ளைட் வந்து விழுந்திருந்தது அப்படின்னா அங்கே லட்சக்கணக்கான பேர் புழங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்படிங்கும் போது இந்த இடத்துல ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மன அறுதல் வந்து அடையிறோம். ஒரு பக்கம் மன வருத்தம் பெரிய அளவில் இருக்குது, இடி மாதிரி இறங்கி இருக்குது, இன்னும் அதிலிருந்து நாங்கள் வெளியே வரல. அதே நேரத்தில் இந்த விஷயத்தை நினச்சி இன்றைக்கி வந்து 8 நாள் கிட்ட ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த விஷயத்தை நினச்சி நாங்கள் பெருமூச்சு விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசும்போது அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது அவங்க கண்களில் வந்து அந்த பயம் வந்து தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் எதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த பிளாக் பாக்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, அதிலிருந்து இன்ஃபர்மேஷன் வர்றதுக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்கிட்ட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது 50லேருந்து 100 பேஜ் விசாரணை பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பொதுமக்களுக்கே வைக்கப்படும். ஏன்னா இது வந்து air India வினுடைய ஃப்ளைட்டினுடைய ஆக்சிடென்ட்ன்றதுனால பொதுமக்களுக்கே இந்த இன்ஃபர்மேஷன் வைக்கப்படும் சொல்கிறாங்க. இன்பிட்வீனில் விபத்து நடந்த முதல் நாள்லேருந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஏகப்பட்ட பைலட்டு, ஏகப்பட்ட எக்ஸ்பர்ட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொன்ன விஷயத்தில் நிறைய பைலட் கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எதனால அப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு அந்த உயிர் பிழைத்த விஸ்வாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட விசாரணை நடத்தும் போது அவரை வந்து சந்தேகப்பட்டு விசாரணை நடத்தலை. அதை ஃபர்ஸ்ட் மக்கள் புரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட ஏன் விசாரணை நடத்தினாங்கன்னா, உள்ளே என்ன நடந்தது, அந்த விபத்துக்கு முன்னாடி ஏதாவது ரீகால் பண்ண முடியுமா, அதை சொன்னீங்கன்னா இந்த விஷயத்தில் நிறையா கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவர் சொன்னது உள்ளுக்குள்ள பவர், இப்படி லைட் இருக்குன்னா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பவர் வந்து திடீர்னு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆச்சு, அதற்கு முன்னாடி மிகப்பெரிய சத்தம் கேட்டது அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த பக்கம் நிறைய எக்ஸ்பர்ட் சொன்னதில் இவர் சொன்னதை வச்சு நான் கனெக்ட் பண்ணும்போது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பைலட் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது என்னன்னா, ஸோ அந்த சத்தம் எழுந்ததுன்றது அந்த ரேட் வெளியே வந்திருக்கும், அந்த 2 பிளேடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது விமானத்துலேருந்து வெளியே வந்திருக்கும், அது சுற்றி இருக்கும், அந்த சத்தம் தான் கேட்டிருக்கும். ஏன் வந்து இந்த ரேட் RAT அது வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நார்மலாக உள்ளே வந்து 2 இன்ஜினும் வந்து ஜாம் ஆயிருச்சு, அது வந்து 2 இன்ஜினும் ஒர்க் ஆகலை, பவர் சப்ளை உள்ள ஃப்ளைட்டுக்கு வரலை. அப்படிங்கும் போது வெளியே அந்த ஜென்ரேட்டர் மாதிரி வெளியே அந்த ரேட்டு அந்த பிளேடு வந்து வெளியே வரும், சுத்தும், அது சுற்றி பவர் ஜென்ரேட் பண்ணி அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பைலட் கேபினில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அது ஒர்க் ஆகும் போது எமர்ஜென்சி சிக்னல்ஸ் இதெல்லாம் வந்து பைலட் வந்து கீழே இருக்கிற கட்டுப்பாட்டு அறையில் பேசி அந்த ஃப்ளைட்டை கீழே இறக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஃப்ளைட்டில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 625 அடி மேலே போகும்போதே 2 இன்ஜினும் தான் வந்து பிரேக் ஆயிருக்கு, 2 இன்ஜினும் வந்து ஒர்க் ஆகலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ரேட்டை வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க பைலட்டு. அதே நேரத்தில் அவங்களால அதற்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாமல் அது வந்து ஒரு கட்டடத்தில் போய் மோதிருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்போ 2 இன்ஜினில் ஒரு இன்ஜின் பாதிக்கப்பட்டிருந்தா கூட எப்படி வந்து டெல்லியிலேருந்து இந்த ஃப்ளைட் அகமதாபாத் வந்து அகமதாபாத்லேருந்து லண்டன் போகுது. ஸோ ஒரு இன்ஜின் ஒர்க் ஆகியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அகமதாபாத்லேருந்து டேக் ஆஃப் ஆகி அங்கேருந்து டெல்லியிலேயாவது போய் நிறுத்திருப்பாங்க. ஏன்னா ஒரு இன்ஜின் ஒர்க் பண்ணாலே டெல்லி வரையும் போய் ட்ராவல் பண்ணி இறக்கிருக்க முடியும்.
ஆனால் அந்த வாய்ப்புக்கே இடம் இல்லாமல் 2 இன்ஜின்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த டேக் ஆஃப் ஆகும்போது 2 என்ஜினும் பாதிக்கப்பட்டது ஹிஸ்ட்ரியிலே இல்லைன்றாங்க. நார்மலாக வந்து மிக உயரத்தில் போயிட்டு இருக்கும்போது 2 இன்ஜின் பாதிக்கப்பட்டிருக்கும். அதற்கு பெரும்பாலும் பறவைகள் தான் 2 இன்ஜின் அட்டாக் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் யூஎஸில் ஒரு தடவை நடந்திருக்கு. அப்படி நடக்கும்போது என்ன பண்ணார் அந்த பைலட் அப்படின்னா, ஒரு ரிவரில் வந்து ஹட்சன் ரிவரில் வந்து அவர் லேண்டிங் பண்ணார். அது படமாகவே கூட வந்தது. அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் டேக் ஆஃப் ஆகும்போது இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டது அப்படின்றதே வந்து ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு சொன்னாங்க. 1971 டேக் ஆஃப் ஆகும்போதே வந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் சொன்னாங்க. அந்த காரணத்தை நான் இப்போ சொல்லி ஸ்பெகுலேஷன்லாம் கிரியேட் பண்ண விரும்பலை. அதை நீங்கள் போக போக தெரிஞ்சுக்கிட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படின்றதுனால அதை நான் இப்போ சொல்லலை. ஸோ ஒட்டு மொத்தமாக 8 நாள் கழித்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பைலட்டினுடைய தவறுகளை விட அந்த பறவைகள் வந்து அடித்து பறவைகள் சேதம் கிரியேட் பண்ணதுக்கும் எந்த அடையாளமும் இல்லை. அப்போ 2 இன்ஜினும் வந்து அங்கே வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான் நமக்கு இது வரைக்கும் தெரிந்த கணிப்புகளில் மிக முக்கியமான கணிப்பு. இப்போ கருப்பு பெட்டி வரும்போது அதில் இன்ஃபர்மேஷன் வரும்போது நமக்கு 100% அதிகாரப்பூர்வமாக இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு வந்தது பைலட்ஸ் ஒரு கணிப்பு வந்து கணிச்சிருக்காங்கல்ல நிறைய பைலட்ஸ் இன்டர்வியூவில், அதில் ரொம்ப முக்கியமான கணிப்பை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிறையா நான் வந்து யூடியூப்பில் பார்க்குறேன், அப்புறம் நியூஸ் மீடியாவில் பார்க்குறேன், முழுக்க முழுக்க ஒரு நெகட்டிவ் வைப்பை க்ரியேட் பண்ணி பேனிக்கை க்ரியேட் பண்ணி இந்த விஷயத்தை அப்படியே வந்து என்னால் டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட முடியும். ஏன்னா ஒரு பேனிக் பண்ணும்போது ஒரு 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 பரபரப்பை க்ரியேட் பண்ணும்போது ஈஸியாக மக்கள் வந்து பார்ப்பாங்கன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் இந்த இடத்துல ரொம்ப ரெஸ்பான்சிபிளோட ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியாவில் விமான விபத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு மோசமான விமான விபத்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ 1962க்கு அப்புறமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 விபத்துகள் தான் வந்து நடந்திருக்கு. கடந்த 25 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெரிய விபத்துகள் தான் நடந்திருக்கு. அந்த விபத்துகளில் இந்த அகமதாபாத்தினுடைய அந்த விமான விபத்து வந்து மிக முக்கியமான கரும்புள்ளியாக தான் இருக்குது. இதற்கான விசாரணைகள் நடத்தப்பட்டு இனிமேல் இந்த மாதிரி விமான விபத்துகள் நடக்கக்கூடாது அப்படின்ற ஆங்கிளில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்பிட்வீனில் இன்னொரு விஷயத்தை பேசியே ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த விமானம் வந்து அந்த பிளாஸ்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த வீடியோ நீங்கள் உலகம் ஃபுல்லாக வைரல் ஆச்சுல. அந்த வீடியோவை வைரல் ஆகிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரியன் அப்படின்ற ஒரு டீனேஜ் பையன் தான். 17 வயசு பையன். அகமதாபாத்தில் அவங்க அப்பா ரீசெண்டாக தான் வந்து செக்யூரிட்டி வேலைக்கு வந்திருக்காரு. மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டில் செக்யூரிட்டி வேலைக்காக வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க எக்ஸ் ஆர்மி மேன் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஆரியன் அப்படின்ற சின்ன பையன், அந்த பையன் வந்து அகமதாபாத்தில் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்லேஜில் தான் இருக்காங்க. தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களும் அவங்க சிஸ்டரும் வந்து வந்திருக்காங்க. வந்து மொட்டை மாடி நல்லாயிருக்கும், ஃப்ளைட்லாம் போகும்னு அப்பா சொன்னதுனால அப்பாவோட ஃபோனை வாங்கிட்டு, ஏன்னா அந்த சிட்டிக்கு 1 hour முன்னாடி தான் வந்திருக்காங்க. இந்த விபத்து நடக்கிறதுக்கு 1 hour முன்னாடி தான் அந்த சிட்டியை அவங்க பார்க்குறாங்க. ஸோ மொட்டை மாடியில் போய் ஃப்ளைட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக மொட்டை மாடியில் போய் வீடியோ எடுத்திருக்காங்க. அப்போ இந்த ஃப்ளைட் வந்து தரையிறங்க போகுதுன்னு நினச்சி தான் வீடியோ எடுத்திருக்காங்க. அங்கே புகை வந்தோடனே பயந்துட்டு போய் தன்னுடைய சிஸ்டர்ட்டெல்லாம் அந்த வீடியோ வந்து காமிச்சிருக்காங்க. இப்போது அந்த ஆரியன் பையன்கிட்டையும் விசாரணை எடுத்திருக்காங்க. வேறு ஏதாவது வீடியோஸ் வந்து இருக்கா, அது மட்டும் இல்லாமல் எதுக்காக வீடியோ எடுத்தீங்க, உங்களுக்கு எப்படி வந்து விபத்துன்னு தெரிஞ்சு எடுத்தீங்களா, இப்படி பல ஆங்கிளில் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. நார்மலாக இந்த விபத்து ஏற்படும் போது இந்த மாதிரி விசாரணை பண்ணுவது நடக்க தான் செய்யும். அந்த விசாரணையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணை முடிவில் அவர் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அந்த பையனா, இந்த சிட்டிக்கே வந்து 1 hour தான் ஆச்சு, 1 ஹவருக்குள்ளே இப்படி ஒரு இன்சிடென்ட்டு. ஏன்னா இந்த வீடியோ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டுறதுக்காக நான் வந்து எடுத்தேன், இப்படி நடந்தது வந்து எனக்கு ரொம்ப நைட்டெல்லாம் தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு வீடியோ மூலியமாக தான் அந்த ரேட் வெளியே வந்ததுலேருந்து ஆரம்பித்து நிறைய தகவல்கள் கிடைச்சது. இல்லைன்னா அந்த ஃப்ளைட் ஏறுனா சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும்தான் கிடச்சிருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பையன் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த பையனுக்கு இவர் இந்த வீடியோகிராஃபி எடுத்ததுக்கு, ஃபோட்டோகிராஃபி எடுத்ததுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறது அந்த பையனுக்கு ஏதாவது அவார்டே கொடுக்கணும் அப்படி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட எண்டில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படம் பார்க்க போனாங்க, ஒரு அம்மாவும் குழந்தையும் வந்து போனாங்க, அவங்க தவறி போனாங்க. காஷ்மீருக்கு ட்ரிப்பு போனாங்க, அங்கே வந்து பயங்கரவாதிகளால் ஒரு சிலர் வந்து தவறி போனாங்க. ஆர்சிபி மேட்ச் கப்படிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு விராட் கோலியை பார்க்க போனாங்க, அங்கே ஒரு சிலர் வந்து தவறி போனாங்க. கும்பமேளால எல்லா ப்ரேயரும் முடிச்சுட்டு அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து தவறி போனாங்க. அதே மாதிரி இன்றைக்கி லண்டனுக்கு கனவுகளோடு போன நிறைய பேர் வந்து தவறி போயிருக்காங்க. குஜராத்தில் போய் நான் மெடிக்கல் படித்து டாக்டர் ஆகணும்னு நினச்சா ஒரு சிலர் வந்து தவறி போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் நமக்கு தெரிய வருது, லைஃப் வந்து அன்பிரடிக்டபிள் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கும் போது முடிஞ்ச அளவுக்கு நம்மளை பார்த்துப்போம். அதை தாண்டி ஈகோ இல்லாமல், பொறாமை, கோபம் இதெல்லாம் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினச்சேன். Thank you so much.